மது ஒழிப்பு மாநாடு, தமிழகத்தில் மது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரமாண்டமான மாநாடு உருவாக்க போகிறோம். அதுவும் வந்து திமுக அரசுல இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியே இந்த ஒழிப்பு மாநாடு, அதாவது மது ஒழிப்பு மாநாடை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெறித்தனமாக புறப்பட்டாருங்க. புறப்பட்ட உடனே இங்கே தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகள் ஆதரவு, நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், நீங்கள் மது ஒழிங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு ஸ்டாலினை சந்திக்க போறோம் அப்படின்னாரு. சரி, ஸ்டாலினை சந்திக்க போறாரு, மது ஒழிக்கிறத பத்தி அங்க பேச போறாரு. அதுவும் இல்லாம 2 நாளைக்கு முன்னாடி அவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு. போஸ்ட் போட்டாரு, அழிச்சாரு, மறுபடியும் போட்டாரு. சரி, இதையெல்லாம் போய் அங்க போய் முன்னாடி நின்று பேச போறாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தால் அங்க போய் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்துட்டு வந்திருக்காருங்க. என்ன இது, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தமிழ் அரசுக்கு எதுக்கு அழைப்பு அப்படின்னு பார்த்தா, இங்க நாங்க கூட்டணியில இருக்கோம். இந்த பிரச்சனை என்னைக்கு ஓட ஆரம்பிச்சோ அன்னையிலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து பிரிகிறது, திமுக கூட்டணியுடன் உரசல் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்ல சொல்ல இவங்களுக்குள்ள ஒரு பயம், ஐயோ திமுக கூட்டணியை விட்டு நம்மளை விலக்கிடுவாங்களோ, ஏதோ நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதோ பேசிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது திடீர்னு நான் ஸ்டாலினை பார்க்க போறேன்னு சொல்லி பார்க்க போறாரு. அங்கே போய் அழைப்பு கொடுக்குறாரு, மது ஒழிப்பு மாநாட்டை நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இல்லைங்க, நான் வந்து ஒரு 2 மினிஸ்டர் அனுப்புகிறேன் அப்படின்ட்டாங்க. சரி, மினிஸ்டர் அனுப்புகிறாங்க. சரி, இந்த மது ஒழிப்பு மாநாடு எதற்காக நடத்தப்படுது, யாரை கண்டித்து நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தா தமிழக அரசை கண்டித்து நடத்தப்படுகிறது. மதுவை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது யாரு தமிழகத்தில் அப்படின்னா தமிழக அரசு. மதுவில் வரும் பணம் வருமானம் எல்லாம் யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தா தமிழக அரசுக்கு. அப்ப திமுகவை எதிர்த்து தான் மாநாடு நடத்துகிறார் திருமாவளவன். ஆனா அழைப்பே விடுத்திருக்காரு, திமுகவுக்கு எதிர்த்து மாநாடு நடத்துறாரு. அப்புறம் மறுபடியும் திமுக காரங்களே வந்து அழைக்கிறாருன்னா என்ன நடக்குது, குழப்பமா இருக்கு. சரி, அவர் வெளியே வந்துட்டாரு. வந்த உடனே கேட்குறாங்க, நீங்க எதுக்கு ஸ்டாலின் அவர்களை வந்து பார்க்க போனீங்க அப்படிங்கிறாரு. ஸ்டாலின் அவர்களை பார்க்க போறோம்னா சொல்லணும், இப்போ நான் மாநாடு நடத்த போறோம், மதுவை ஒழிக்க வேண்டும், இங்கே வந்து பெண்கள் நிறைய பேர் வந்து கணவனை இழந்து விதவை பெண்களாக இருக்கிறாங்க, அதனால வந்து பெண்களை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட உறக்க குரல் கொடுத்தேன். அடங்கு மறு அத்து மீறு அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி அந்த இடத்தில் நான் அடங்க மறுத்து அத்து மீறி அவர்கிட்ட வந்து குரல் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பாராட்டியிருக்கலாம். ஆனால் அவர் அங்கே போன உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, நான் உள்ளே போன உடனே இதை பேசுறதுக்காக, எதனா பேசுறதுக்காக, அதாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதை பற்றிலாம் நான் பேசுறதுக்கு போகலன்ட்டாரு. அப்புறம் எதுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டு போட்டு அழிச்சாங்க? ஓ, இது அட்மின் மீது பழி போட்டாச்சுல, போட்டிருக்காங்க அழிச்சிருக்காங்க, அதை பற்றிலாம் நாங்கள் பேச போகலங்க. அது வந்து இங்கே நிலைப்பாடு எப்படி 1999 ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு எங்கள் நிலைப்பாடில் இருக்குது. ஆனால் நாங்கள் யார்ட்டையும் கேட்க மாட்டோம், அது சும்மா அப்படியே ஒரு வார்த்தையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறாரு. சரி, இங்கே வந்து மாநாட்டுக்கு திமுக அழைப்பு கொடுத்துருக்காரு. அவர் ஒரு 2 பேர்த்த அனுப்புறோம்ட்டாரு, 2 மினிஸ்டர் அனுப்புறோம்னு இருக்காரு போல இருக்கு. சரி, அவங்கள வச்சுட்டு அங்கே என்ன பேசுவாங்க, யார் பேசுவாங்க? மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்றது அரசியலும் கிடையாதுன்ட்டார். கடைசி மது ஒழிப்பு மாநாடு என்பது அரசியல் கிடையாதுங்க அப்படின்றாரு. அரசியல் கிடையாது. அப்புறம் மது ஒழிப்பு மாநாடு மாநாடு அரசியல் கிடையாது, ஆனால் மாநாடு ரொம்ப வாழைப்பழக்காத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அவர் யாரை எதிர்த்து பேச போகிறார்? மது குடிப்பவர்களை எதிர்ப்பாரா மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி மதுவை விற்பவர்களை பேசுவாரா? இல்லை மதுவை தயாரிக்கும் தொழில் நிறுவனங்களை பேசுவாரா? என்ன செய்ய போறாரு மது ஒழிப்பு மாநாட்டில் அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த மது ஒழிப்பு மாநாடு சும்மா கண் துடைப்புக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எதுக்கு இந்த பேச்சு ஆரம்பிச்சாரு என்னன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம எல்முருகன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு விஷயத்த சொன்னார். தொழில் முதலீட்டாளர்கள்லாம் வந்து நான் இழுக்க போறேன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போனாரு. அங்க எத்தனை தொழில் முதலீட்டாளர்களை இழுத்து கொண்டு வந்தார் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் 17 நாட்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தார், அமெரிக்காவில். எத்தனை தொழில் முதலீட்டாளர்களை அழைத்து வந்தார், எத்தனை பேர்த்த சந்திச்சார், எத்தனை பேர்த்த அக்ரிமெண்ட் போட்டார் அப்படிங்கிற கேள்வி வச்சார். அங்கே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவங்க நினைச்சு போனது ஒரு விஷயம், அங்கே நடந்தது ஒரு விஷயம். அதை மறைப்பதற்காக எதை அங்கே வந்து தொழில் முதலீட்டாளரே வரல, நம்ம நினச்சி போனது ஒன்று, இதை வந்து நம்ம நேர் சென்னைக்குள்ளே இறங்கின உடனே இருக்கிற மீடியாக்கள் ஃபுல்லாக கேட்கும், எந்தெந்த தொழில் முதலீட்டாளர்களை நீங்கள் பார்த்தீங்க, எந்தெந்த கம்பெனி வாரம் இருக்கு, என்னென்ன முதலீடு செய்ய காத்திருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது? ஏற்கனவே நொந்து போய் வந்துக்கிருக்கோம். அதனால் இதுக்குள்ள ஒரு பிரச்சனையை கிளப்பிடுவோம் அப்படின்ட்டு அங்கிருந்து அவருடைய நண்பர் திருமாவளவனுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுங்க, பிரச்சனையை கிளப்பினாங்கன்னாக்க இப்போ தமிழகத்தில் இருக்கிற பிரச்சனை அப்படின்னா மதுவை பற்றி பிரச்சனை தான், மது ஒழிப்புன்னு சொல்லி எதுவாக பிரச்சனை கிளப்புங்க, மீடியாக்கள் சரி, இணையதளம் சரி, சமூக வலைதளங்கள், மக்கள் எல்லாரும் உங்கள் பக்கம் திரும்பி அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே இதை யாரும் எல்லாரும் விட்டுருவாங்க, என்ன முதலீடு பண்ணீங்கன்றதை விட்டுருவாங்க, எல்லாம் இந்த பேச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதன் அடிப்படையில் இவர் இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்கிறாரு. அப்போ இங்கே அவரும் போய் பார்க்க வந்திருக்காரு. பார்க்க போன இடத்துல மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தவும் இல்லை.
யார்கிட்ட? மு க ஸ்டாலின்கிட்ட. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி போட்டார், அதையும் கேட்கல. அப்புறம் எதுக்கு போய் சந்திச்சு பேசினாரு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலை. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடக்கும், அங்கே திமுகவை சேர்ந்தவங்க கலந்து கொள்வார்கள். என்னையா நடக்குது, ஒரே காமெடி கூத்தா இருக்கு அப்படின்ட்டு மக்களே குழம்பிடுவாங்க. ஏன்னா இங்கே இந்த விஷயங்கள் நடத்துறதெல்லாம் வந்து ஆதவ் அர்ஜுன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் இதை செயல்படுத்துகிறார். ஆதவ் அர்ஜுனுடைய செயல்பாட்டில் தான் திருமாவளவன் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கிறான்னு சொல்லி அது ஒரு பக்கம் சொல்லிக்கிருக்காங்க. இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள போவர்கள் யார், என்ன பேச போறாங்க? மது ஒழிப்பு மாநாடுனா மதுவை தயாரித்து விற்கும் தமிழக அரசை தான் பேச வேண்டும். அப்ப தமிழக அரசு மினிஸ்டர்களே உட்கார வச்சுக்கிட்டு அந்த மினிஸ்டர்களே திட்டுவாங்களா வைவாங்களா? தமிழக அரசே திட்டுவாங்களா? என்ன சொல்ல போறாங்க? ஒரே குழப்பத்தோட தாங்க இந்த மது ஒழிப்பு மாநாடு பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஒன்று சொல்றாருங்க, மதுவை ஒழிப்பது அவ்வளவு எளிதல்ல, மதுவை ஒழிப்பது அவ்வளவு எளிதல்ல, அப்புறம் எதுக்கு எங்க மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ட்டு கேள்வி கேட்க வைக்கிறது. மதுவை ஒழிப்பது மாநில அரசை விட மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறாரு. மத்திய அரசு செயல்படுத்த வேண்டுமா? மது விற்பனையை தமிழக அரசு தானே செயல்படுத்தியிருக்கு, தமிழக அரசு கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. மதுவினால் வரும் வருமானங்கள் எல்லாமே வந்து தமிழக அரசுக்கு தான் வருது. அப்ப தமிழக அரசு தான் வந்து மது விலக்கை கொண்டு வர வேண்டும். ஆனா வந்து இவங்க மத்திய அரசை வலியுறுத்துறாங்க. மத்திய அரசை வலியுறுத்தினா தான் நடக்கவே நடக்காது. மாநில அரசுனா மாநில அரசை வந்து திமுகவை வந்து நம்ம சாடணும். மத்திய அரசுன்னு சொல்லிட்டு முடிச்சுங்க, அங்கே இருக்கிற பிஜேபி வந்து பேச ஆரம்பிச்சிடலாம். பிஜேபி பேச ஆரம்பிச்சிட்டா இங்கே இருக்கிற திமுக வந்து நம்ம நண்பர்களாக இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இருந்துக்கலாம். கிடைச்ச கேனப்பையன் யாருன்னா அது மத்திய அரசு தான். மத்திய அரசை வலியுறுத்த போகிறாங்களாம் இந்தியா முழுவதும். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தவங்க இனி இந்தியா முழுவதும் மது விலக்கை கொண்டு போகிறோம்னு சொல்லி உறக்க குரல் கொடுக்க போறாரு திருமாவளவன்.